தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
100 ஆண்டுகளை கடந்த மாஞ்சோலை எஸ்டேட்டை மூட பாம்பே பர்மா ட்ரேடிங் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. 7000 தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் ஒரு தொழிலாளியின் மகன் தமிழக அரசிடம் சில கோரிக்கைகளை முன்வைக்கிறார்.
என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே Tirunelveli மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளியாக கடந்த 42 வருஷமா வேலை பார்த்து ஓய்வு பெற்றவங்க. இப்போ 4 தலைமுறையா அங்க தொழிலாளிகள் வேலை பார்த்துட்டு வராங்க. தற்சமயம் ஆரம்பத்துல 10,000 பேருக்கு மேல வேலை பார்த்த இடத்துல தற்சமயம் ஒரு சுமார் 700 குடும்பங்களும் 2150 மக்களும் வசிக்கிறாங்க. எல்லாருக்குமே பிரதான வேலை தேயிலை பறிக்கிறது தான். அது தற்போதைக்கு தமிழக அரசிட்ட இருந்து 99 வருஷ குத்தகையாக எடுத்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அப்படிங்கிற PPTC அப்படிங்கிற ஒரு தனியார் கம்பெனி தான் அதை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த 99 வருட குத்தகை காலம் பாத்தீங்கன்னா வர 2028 பிப்ரவரி 11 வரைக்கும் இருக்குது. இன்னும் 4 வருஷம் மீதம் இருக்கிற இந்த சூழ்நிலையிலேயே திடீர்னு எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காம கம்பெனி நிர்வாகம் தற்சமயம் இருக்கிற அந்த தோட்ட தொழிலாளிகளை எஸ்டேட்டை விட்டு நீங்க VRS வாங்கிட்டு வெளியேறீங்க, இங்க இனிமே இருக்க முடியாது, நாங்க எஸ்டேட்டை மூட போறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் ஒட்டக்கூடிய பணிகளும் வேகமா நடக்க போறதா சொல்றாங்க. அதனால தோட்ட தொழிலாளிகள் கடந்த 99 வருஷமா 100 வருஷமா வேலை பார்த்த அந்த மக்கள் 4 தலைமுறையா இருந்துகிட்டு இருக்கிற மக்கள்லாம் பரிதவிச்சு போய் நிக்கிறாங்க. ரொம்ப வேதனையோட அல்லோலப்பட்டு நிக்கிறாங்க. யாருடைய ஆதரவும் இல்லாம ஒரு அனாதையா நிக்கிறாங்க. எஸ்டேட்டை விட்டு திடீர்னு வெளியேற்றிட்டோம்னா அவங்களுக்கு சொந்த வீடு இல்ல, அவங்களுக்கு ஒரு இலவச பட்டா இல்ல, அவங்களுடைய குழந்தைங்களுக்கான கல்வி எங்க கொண்டு போக போறாங்க, அவங்களுக்கான மருத்துவ வசதிகளை என்ன செய்ய போறாங்க, குறைந்தபட்சம் வீட்டுல இருந்து எல்லா பொருளையும் எஸ்டேட்ல இருந்து வெக்கேட் பண்ணி எஸ்டேட்டை மூடிட்டாங்கன்னா வெளியில போய் எங்க இருக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு நாதியற்ற சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல் அப்படின்னு நான் பாக்குறேன். கம்பெனி ஒரு சொற்ப தொகையை கொடுத்து எஸ்டேட் மக்கள் எல்லாம் VRS வாங்க சொல்லும் போது தோட்ட தொழிலாளிகள் நம்ம தமிழக நாட்டினுடைய குடிமகன்கள் தான். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் இந்தியாவினுடைய குடிமகன், தமிழ்நாட்டினுடைய குடிமகன்கள். அந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகள் ஒரு பஞ்சம் பொழைக்கிறதுக்காக Tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல இருந்து எஸ்டேட்டுக்கு போன மக்கள் 4 தலைமுறையா இருந்துட்டாங்க. இனி அவங்களுடைய கொஞ்சம் அற்ப அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு டிக்னிட்டியான அவங்களுடைய ஒரு மாண்போட அவங்க வாழ்க்கை வாழணும். அப்ப அதுக்கு தமிழக அரசு செய்ய வேண்டிய விஷயம் தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா நாங்க எங்களுடைய கடமையா பாக்குறோம். ஒரு தோட்ட தொழிலாளியினுடைய மகனா இந்த தமிழக அரசுட்ட நான் தாழ்மையோட வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, தயவு கூர்ந்து மாஞ்சோலை பிரச்சனையை தமிழக அரசு செவிசாய்க்கணும். அங்க உள்ள தற்சமயம் இருக்கிற தோட்ட தொழிலாளிகளுக்கு பாதுகாக்கும் விதமா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமா வந்து எப்படி ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர், வால்பாறை ஆகிய இடங்கள்ல தமிழ்நாடு தேயிலை கழகம் அப்படின்னு டான்டி தமிழக அரசே எடுத்து நடத்துதோ, அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தையும் தமிழக அரசே இந்த குத்தகை காலம் முடிந்த பிறகோ அல்லது இப்பவோ இமிடியேட்டா வந்து தமிழக அரசே அதை எடுத்து நடத்துறதுக்கான நடவடிக்கைகளை, முன் நடவடிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும். எஸ்டேட் தொடர்ந்து நடக்கணும், தொடர்ச்சியா இருக்கணும். அங்க உள்ள தோட்ட தொழிலாளர்களோட பல்வேறு அன்எம்ப்ளாய்மெண்டா வேலை வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. எஸ்டேட் மக்கள் எப்படி பஞ்சம் பட்டினிக்காக போனாங்களோ அதே மாதிரி அந்த மக்களையும் அரவணைத்து மாஞ்சோலையை வந்து தமிழக அரசே எடுத்து நடத்தணும். அதே போல இப்போ உள்ள தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமா அவங்களுக்கு குடியிருக்கிறதுக்கான சொந்த வீடும், இலவச பட்டா நிலங்களும், அவங்களுடைய கல்வி, குழந்தைங்களுடைய கல்வியை இடைநீட்டல் இல்லாத ஒரு கல்வியை கொடுக்கறதுக்கும் அவங்களுடைய மறுவாழ்வுக்கும் தமிழக அரசு உடனடியாக செவிசாய்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.